லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களுக்கு வரும் நன்கொடை நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது என உச்சநீதிமன்றம் கேள்வியை முன்வைத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் கிடம் கேட்கலாம். வெங்கடேசன், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். தமிழகத்தில் உள்ள சுமார் 38,000 கோயில்களில் பெரும்பாலான கோயில்களுக்கு இன்னும் அறங்காவலர்கள் நியமிக்காத நிலையில் மறைமுகமாக கோயில் நிதியிலிருந்து முறைகேடுகள் செய்யப்படுவதாகவும், அவ்வாறு கோயில் நிதியை இந்து அறநிலையத்துறைக்கு மாற்றியதை மீண்டும் திரும்ப வழங்க கோரி ஆலயம் காப்போம் என்ற அமைப்பின் சார்பில் ஒரு பொதுநல மனு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு விசாரித்தது. அப்போது தமிழ்நாடு கோயில்களுக்கு வரும் உண்டியல் காசு உள்ளிட்ட நன்கொடை செலவிட ஏதேனும் முறைப்படுத்த திட்டம் உள்ளதா என கேட்டதுடன், தமிழ்நாட்டில் உள்ள ஆயிரக்கணக்கான கோயில்களில் வரும் நன்கொடை நிதி எவ்வாறு செலவிடப்படுகிறது என கேள்வி எழுப்பியதுடன், அந்த நிதி கல்வி நிலையங்கள் போன்ற சமூக நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தினால் எவ்வித பிரச்சனை இல்லை என்றும், ஆனால் அந்த நிதியை கொண்டு உயரக கார்கள் வாங்குவது மற்றும் சொகுசு காரியங்களுக்கு அரசு பயன்படுத்தினால் தவறு என்ற கருத்தை உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.